ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன லெசன் பார்க்க போகிறோம் அப்படின்னா காலத்தை வென்ற கலை. இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லெவன்த் ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்குது. ஸோ இந்த லெசன் தான் வந்து நம்ம இந்த இடம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த லெசனில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நம்ம தஞ்சை பெரிய கோயில் பெரிய கோயில் இருக்கு இல்லையா, ஸோ அதோட சிறப்பு அம்சங்களும் அது மட்டும் இல்லாமல் நம்ம சோழர்கள் பல்லவர்கள் அவங்களுடைய சிறப்பு அம்சங்களையும் வந்து இந்த லெசன் வந்து பாடத்தில் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை வந்து நம்ம பார்க்க போகிறோம். வாங்க லெசனுக்குள்ளே போகலாம். அது கலை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சமூகத்தின் நாகரிகத்தையும் பண்பாட்டு மேன்மையும் எதிரொலிக்கின்றது, அதுதான் வந்து கலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம தஞ்சை பெரிய கோயில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கேரளாந்தகன் வாயில் கோபுரம், அதாவது நம்ம கேரளாந்தகன் கோபுரம் தான் வந்து அதாவது பெரிய கோயிலே வந்து உயரமான கோபுரம்னு சொல்கிறாங்க. அது வந்து நம்ம கேரளாந்தகன் வாயில் கோபுரம்னு சொல்லுவாங்க. ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம ராஜராஜ சோழன் வந்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் வந்து சேர நாட்டை வந்து வெற்றி பெற்றிருப்பார். ஸோ சேர நாட்டை வந்து போர் தொடுத்து வெற்றி பெற்றதுனால அந்த வெற்றியின் காரணமாக வந்து அந்த கோபுரம் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது அந்த கோபுரத்துக்கு நேம் என்ன வச்சுருப்பாங்க அப்படின்னா கேரளாந்தகன் வாயில் கோபுரம்னு பேர் வச்சுருப்பாங்க. ஸோ அதுதான் வந்து முதல் கோபுரம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ராஜராஜன் திருவாயில் திருவாயில் இது வந்து இரண்டாம் கோபுரம். உயரமானதுல வந்து முதல் கோபுரம் வந்து கேரளாந்தகன் வாயில் கோபுரம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா ராஜராஜன் திருவாயில், இது வந்து இரண்டாம் கோபுரம். ஸோ இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா தோழர்களுடைய தனி அடையாளமாக அடையாளமாக வந்து இருந்திருக்கு. அடுத்தது கோபுரம் அப்படின்னாவே வாயில்களின் மேல் அமைக்கப்படுவது தான் வந்து கோபுரம். அடுத்து அகநாளிகை அப்படின்னா கருவறை தான் வந்து அகநாளிகை அப்படின்னு சொல்லுவாங்க. கருவறை அப்படின்னா நம்ம சாமிலாம் வச்சுருக்காங்க இல்லையா, ஸோ அந்த இடம் தான் வந்து கருவறை. ஸோ அதை தான் வந்து அகநாளிகைன்னு சொல்லுவாங்க. அடுத்து விமானம், விமானம் விமானம் அப்படிங்கிறது அந்த அகநாளிகையின் மேல் அமைக்கப்படுவது, அதுதான் வந்து விமானம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தட்சிணமேரு, தட்சிணமேரு அப்படின்னா வந்து நம்ம தஞ்சை பெரிய கோயிலை தான் வந்து தட்சிண மேரு அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி பதினாறு அடி உயரம் இருக்கும். அதே மாதிரி சமயம் கருவறை விமானம்லாம் வந்து பதிமூணு தளங்கள் இருக்கும் கொண்டதாக இருக்கும். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கற்றளி, அதாவது கற்றளி அப்படின்னா கருங்கற்களை அடுக்கி கட்டுவது, இந்த கருங்கற்களை அடுக்கி கட்டுவது. ஸோ இந்த முறை தான் வந்து கற்றளி அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இப்போ யாருடைய காலத்தில் வந்து சிறப்பு வாய்ந்ததாக இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்லவர்கள் காலத்தில் தான் வந்து சிறப்பாக இருந்திருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் பல்லவர்கள் தான் வந்து இந்த முறையை வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இரண்டாம் நரசிம்மவர்மன் இருக்கார் இல்லையா, நரசிம்மவர்மன் டூ, அவர் தான் வந்து இந்த அதாவது கருங்கற்களை அடுக்கி கட்டுவ முறை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொல்லியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து இந்த முறை கருங்கற்களை அடுக்கி கட்டுவ முறைப்படி வந்து சில கோயில்களும் வந்து கட்டியிருப்பார். அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏழாம் நூற்றாண்டில் வந்து இதுதான் வந்து இந்த கற்களை அந்த கருங் கற்றளியை வந்து உருவாக்கியிருப்பார். அதை யூஸ் பண்ணி வந்து என்னென்ன கோயில் வந்து கட்டியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாபலிபுரம் கடற்கரை கோவில், காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோவில், பனைமலை கோயில். ஸோ இந்த கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இவர் இந்த கருங்கற்களை அடுக்கி கட்டுவ முறை இருக்கு இல்லையா, ஸோ அந்த முறைப்படி தான் வந்து கட்டியிருப்பார். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா செங்கற்களை அடுக்கி கட்டினவர்கள், அதாவது செங்கற்களை யூஸ் பண்ணி யார் யார் கட்டி யார் கட்டியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோழர்கள் வந்து கட்டியிருப்பாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா சோழன் செங்கண்ணான் அப்படிங்கிற அரசர் வந்து அந்த முறைப்படி எழுபத்தெட்டு கோயில்கள் வந்து கட்டியிருப்பார். அதாவது செங்கற்களை அடுக்கி க கட்டும் முறை இருக்கு இல்லையா, அந்த முறை யூஸ் பண்ணி ஒரு எழுபத்தெட்டு கோயில்களை வந்து கட்டியிருப்பார். அதை வந்து நம்ம திருநாவுக்கரசர் வந்து சொல்லியிருப்பார். அடுத்து முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன் இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து இன்னொரு நேம் வந்து விசித்திர சித்தன் அப்படின்னு இன்னொரு பேர் இருக்கும். இவர் பார்த்தீங்க அப்படின்னா பல்லவ குடவர கோயில், பல்லவர பல்லவ குடவர கோயில்கள்லாம் வந்து அமைச்சிருப்பார். ஸோ இது வந்து மண்டகப்பட்டு கல்வெட்டு, அதாவது மண்டகப்பட்டு கல்வெட்டு, மண்டகப்பட்டு இன்ஸ்கிரிப்ஷன் சொல்லுவாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பல்லவ குடவர கோயில் அமைப்பு வந்து யார் வந்து அமைச்சிருப்பாங்க அப்படின்னா முதலாம் மகேந்திரவர்மன் அவர் தான். அதாவது பல்லவ பல்லவ அரசன் முத முதலாம் மகேந்திரவர்மன் வந்தால் வந்து முதலாம் மகேந்திரவர்மன் தான் வந்து இந்த பல்லவ குடவர கோயில் அமைப்பு முறையை வந்து கட்டியிருப்பார். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ராஜசிம்மேஸ்வரன். ஸோ இது வந்து நம்ம ராஜராஜனுக்கு ராஜசிம்மேஸ்வரன் பார்த்தீங்க அப்படின்னா காஞ்சி கைலாசனோ காஞ்சி கைலாசநாதர் கோயில் வந்து கட்டியிருப்பார். ஸோ இதுதான் வந்து நம்ம ராஜராஜ சோழனுக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா பெரிய கோயில் கட்ட வேண்டும் என்ற ஆர்வம் வந்து தோன்றியிருக்கும். ஸோ இவர் அந்த ராஜரா ராஜசிம்மேஸ்வரன் கட்டிய காஞ்சி கைலாசநாதர் கோயில் இருக்கு இல்லையா, ஸோ அதை பார்த்து தான் நம்ம ராஜராஜனுக்கு வந்து பெரிய கோயில் கட்டணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தையே வந்து தூண்டியிருக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ஷீல்ட்ஸ் ஷீல்ட்ஸுங்கிறவர் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறில் நம்ம தஞ்சை பெரிய கோயிலை வந்து ராஜராஜ சோழன் தான் கட்டியிருப்பார் அப்படிங்கிறத வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருப்பார். அடுத்ததுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கருவறை ஓவியங்களில் வந்து முதல் முதல்ல யார் கண்டு கண்டுபிடித்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவிந்தசாமி. நம்ம தஞ்சை பெரிய கோயில் கருவறை ஓவியங்கள் இருக்கு இல்லையா, அதில் வந்து முதல் முதல்ல கண்டறிந்தவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா கோவிந்தசாமி. இது மட்டும் இல்லாமல் இவர் வந்து சில இன்னும் வேறு சில ஓவியங்கள் அதெல்லாம் கண்டுபிடிச்சிருப்பார். ஸோ அதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா கருவறை இரு தளங்கள், சாதாரண நாளிகை பகுதி சுவர் ஓவியங்கள், அப்புறம் சுந்தரர் வரலாறு, அப்புறம் திரிபுராந்தகர் ஓவியம், அப்புறம் பெரெஸ்கோ ஓவியம். ஸோ இந்த மாதிரி பல ஓவியங்களையும் இவர் கண்டுபிடிச்சிருப்பார். ஸோ இந்த பெரெஸ்கோ ஓவியங்கள் இருக்கு இல்லையா, ஸோ இது வந்து நம்ம இத்தாலியில் புதுமை, இத்தாலி புதுமை, இத்தாலியோட புதுமை அப்படின்னா இந்த பெரு பெரெஸ்கோ ஓவியம்னு சொல்லுவாங்க. இதனுடைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு காரைப்பூச்சி மீது அதன் ஈரம் காயும் முன்பே வரையப்படும் பழ பழமையான ஓவியம். ஸோ அந்த முறை தான் வந்து இந்த பெரெஸ்கோ ஓவியம். ஸோ இதை யூஸ் பண்ணி எங்கெங்கே ஓவியங்கள்லாம் வரைஞ்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அஜந்தா, எல்லோரா, சித்தினவாசல், ஸோ இந்த மாதிரி இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இதை யூஸ் பண்ணி தான் வந்து நம்ம ஓவியங்கள்லாம் வந்து வரைஞ்சிருப்பாங்க. ஸோ அடுத்தது நம்ம நந்தி, பெரிய நந்தி மண்டபம், நாயக்கர் காலம், சோழர் காலத்து நந்தி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு நுழைவாயில் கோபுரங்கள் இருக்கு இல்லையா, அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிற்கால சோழர்களுடைய தனி சிறப்பு.
அதாவது பின் பிற்கால சோழர்கள், லேட்டர் சோழர்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அவங்களுடைய தனி சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு நுழைவாயிலுமே வந்து கோபுரங்கள் இருக்கும். அதே மாதிரி பன்னெண்டாம் நூற்றாண்டு கோபுரங்களுடைய தனி சிறப்பு வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா வெளிப்புறம் வந்து வெளி கோபுரம் இருக்கு இல்லையா, அது வந்து உயரமாகவும் இருக்கும், உள்ளே இருக்க கோபுரம் வந்து உயர் உயரம் குறைவாகவும் இருக்கும். இந்த மாதிரி கட்டுற முறை வந்து கட்டும் முறை வந்து யார் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா ராஜராஜ சோழன் தான் கண்டுபிடிச்சிருப்பாரு பன்னெண்டாம் நூற்றாண்டில். அதாவது வெளிப்புற கோபுரம் வந்து உயரமாகவும் உள்ளே இருக்க கோபுரம் வந்து உயரம் குறைவாகவும் இருக்கிற மாதிரி இந்த கட்டும் இதை வந்து கண்டுபிடிச்சது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ராஜராஜ சோழன் தான். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா விமானத்தின் மேல் அமைப்பு, அந்த விமானம்ங்கிறோடைய மேல் அமைப்பு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா ஆரஞ்சு பழசுவை போன்று எட்டு கற்களை வந்து நெருக்கமாக வைத்து ஒட்டப்பட்டன. அதாவது அந்த மேல் அமைப்பு வந்து ஆரஞ்சு பழங்களை போன்று எட்டு கற்கள் நெருக்கமாக வைத்து ஒட்டப்பட்ட மாதிரி தான் இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நான்கு புறங்களிலும் நான்கு கோபுரம். இது வந்து நம்ம குலோ இரண்டாம் குலோத்துங்க சோழன் காலத்துடைய சிறப்பு. அவருடைய காலத்துடைய சிறப்பு பார்த்தீங்க அப்படின்னா நான்கு புறங்களிலுமே வந்து நான்கு கோபுரம் அமைக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது மிக உயர்ந்த கோபுரம் வந்து யார் காலத்தில் கட்டினாங்க அப்படின்னா விஜயநகர் அரசு, அதாவது விஜயநகர் பேரரசு இருக்குல்ல, அவங்க காலத்தில் வந்து மிக உயர்ந்த கோபுரங்கள்லாம் வந்து கட்டியிருப்பாங்க. அதுக்கு சில எக்ஸாம்பிள்ஸ் எடுத்துக்காட்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா காஞ்சி, தில்லை, திருவண்ணாமலை, திருவரங்கம், மதுரை, ஸோ இந்த மாதிரி பல இடங்களில் வந்து அவங்களுடைய அந்த மிக உயர்ந்த கோபுரம் கட்டியிருப்பாங்க இல்லையா, ஸோ அதை வந்து இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ராஜராஜ சோழன் இருக்கார் இல்லையா, ஸோ அவருடைய காலத்தில் வந்து பெண் அதிகாரிகள் வந்து இருந்திருப்பாங்க. ஸோ அதில் ஒருத்தவங்க பார்த்தீங்க அப்படின்னா பட்டத்தரசி உலோகமாதேவி. அவங்க பார்த்தீங்க அப்படின்னா திருவரையாற்று திருவையாற்றில் வந்து ஒரு கோயில் வந்து கட்டியிருப்பாங்க. அந்த கோயில் தான் பார்த்தீங்க அப்படின்னா உலோகமாதேவீஸ்வரம் அப்படிங்கிற கோயில் தான் வந்து அது. ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா அந்த கோயிலில் இருக்க கல்வெட்டில் வந்து எழுதியிருப்பாங்க. அதாவது அந்த கோயில் கல்வெட்டில் வந்து என்ன எழுதியிருப்பாங்க அப்படின்னா உடன் கூட்டத்து அதிகாரம் செய்கின்ற எருந்தன் குஞ்சிர மலை மல்லியையும் அப்படிங்கிறது எழுதியிருப்பாங்க. ஸோ அதில் அந்த எண் எருந்தின் குஞ்சிர மல்லியையும் அப்படிங்கிற அந்த லைனுக்கு வந்து என்ன மீனிங் பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலத்தில் வந்து பெண் அதிகாரிகளும் வந்து இருந்திருக்காங்க, அவங்கள பற்றியும் வந்து அந்த குறிப்பில் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அதான் அந்த லைன் வந்து கொடுத்துருப்பாங்க. அடுத்து அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாம் ராஜேந்திரன் காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பெண் அதிகாரிகள் இருந்திருப்பாங்க. அவங்க யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோமையன், அமிர்தவல்லி. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து இரண்டாம் ராஜராஜன் இரண்டாம் ராஜேந்திரன் காலத்தில் வந்து பெண் அதிகாரிகளாக வந்து இருந்திருப்பாங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த லெசனை பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோதான் இருக்குது பாயிண்ட்ஸ். நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு ஒன்ஸ் ஒரு தடவை லெசன் வந்து ரீட் அவுட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோஸ் அப்லோட் பண்ண பண்ண நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ என் வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you.